யுத்தங்கள் நவீன போர் உபகரணங்களால் நிர்ணயிக்கப்படுகிறதா அல்லது தனி மனிதனுடைய சிந்தனைகளால் அவருடைய யுக்திகளால் நிர்ணயிக்கப்படுகிறதா? உங்கள் மனதிற்குள்ளேயே நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்கள் மனதிற்குள்ளேயே நீங்கள் என்ன விதமான யுத்தங்கள் நடக்கிறது என்பதை நன்றாக உற்று கவனித்து பாருங்கள். நீங்கள் Pre-programmed Computers என்பதை மிக துல்லியமாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இன்னொன்றை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். நீங்கள் என்ன நோக்கத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறீர்களோ அதே சமூக சூழலில் தான் நீங்கள் பிறப்பீர்கள். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. மனிதர்கள் Pre-programmed Computers இந்த அத்தியாயத்தில் நான் சொல்லவிருக்கும் கருத்து, நாமெல்லாம் கடைசி வினாடி வரைக்கும் நமக்கு விதிக்கப்பட்ட நாம் வடிவமைக்கப்பட்ட அமைப்பிலிருந்து விடுபட இயலாது என்பதுதான் என்னுடைய தொடர்ந்து கருத்துக்களாக இருக்கிறது. இதுக்கு மாற்று கருத்துக்கள் அல்லது இதை சார்ந்த இல்லை இதற்கு இணையான ஒரு சமபலம் கொண்ட கருத்துக்கள் இருக்கின்றன, அதை நாங்கள் கூறுகிறோம் என்று யாராவது முன்வந்தால் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இப்பவும் சொல்லிடுறேன். சரி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க. யுத்தங்கள், இரு நாடுகளுக்கு இடையே ஏற்படும் யுத்தங்கள், இரு சமூகங்களுக்கிடையே ஏற்படும் சண்டைகள், இவைகளை ஒரு உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாக யுத்தங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். யுத்தங்கள் நவீன போர் உபகரணங்களால் நிர்ணயிக்கப்படுகிறதா அல்லது தனி மனிதனுடைய சிந்தனைகளால் அவருடைய யுக்திகளால் நிர்ணயிக்கப்படுகிறதா? இதில் யார் வெற்றி பெறுகிறார்கள்? வெற்றி என்பது என்ன? அதிகமான சேதங்களை உண்டு செய்பவர் வெற்றி அடைபவராக காணப்படுகிறார். அப்படித்தானே அர்த்தம். ஒரு யுத்தத்தில் ஒருவர் வெற்றி பெற்று விட்டார், ஒரு நாடு வெற்றி பெற்று விட்டது என்றால் என்ன அர்த்தம்? அடுத்த நாட்டின் மீது எந்த நாட்டின் மீது போர் தொடுத்ததோ அந்த நாட்டை முழுமையாக அல்லது பெரும்பான்மையாக அழித்து விட்டது, அந்த நாட்டினுடைய வளங்களை அழித்து விட்டது, அந்த நாட்டினுடைய முக்கியமான மனித வளங்களை அழித்து விட்டது என்றுதானே அர்த்தம். அப்போ இதை அழிக்கிறதுக்கு பயன்படுறது உபகரணங்களா? இந்த யுத்தங்களை உபகரணங்களை வச்சு தான் அழிப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த யுத்தங்களை நிர்ணயிப்பது, இந்த யுத்தங்களுடைய வெற்றி தோல்வியை, ஏற்ற இறக்கங்களை, அந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது ஏற்படுகிற வெற்றி தோல்விகளை, ஏற்ற இறக்கங்களை எது நிர்மாணிக்கிறது என்று நன்றாக யோசனை செய்து பாருங்கள். பண்டைய காலத்தில் இருந்து கிமு கிபி என்று எந்த காலகட்டத்திலும் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆயுதங்கள் உபகரணங்கள் வேண்டுமானால் மாறியிருக்கலாம். ஆனால் எந்த நேரத்திலும் மனிதனுடைய யுத்தம் செய்கின்ற அந்த மனநிலை யுத்தம் செய்பவர்களுக்கு மாறியதாக வரலாறு இல்லை. அவர்கள் எப்போதுமே ஏதோ ஒன்றுக்காக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் இப்போது இன்னொன்று கேட்கிறேன். யுத்தங்கள் என்றால் உபகரணங்களை, பெரிய போர் உபகரணங்களை கொண்டு ஒரு நாடு இன்னொரு நாடு மீது ஏற்படுத்துகிற யுத்த பாதிப்பு தான், ஆதிக்கம் தான் யுத்தம் என்று அழைக்கப்படுகிறதா? இல்லை. உங்கள் மனதிற்குள்ளும் பல யுத்தங்கள் நடக்கிறது.
இந்த யுத்தங்கள் எதனால் எழுகின்றன? எவைக்கும் எந்த கருத்துக்கும் எந்த கருத்துக்கும் இடையே யுத்தங்கள் நடக்கிறது. ஏனென்றால் மனதிற்குள் நடக்கிறது என்றாலே அது சிந்தனைகளுக்கும் செயல்பாட்டிற்கும் தோன்றிய கருத்துகளுக்கும் கற்பிதங்களுக்கும் கற்றவைகளுக்கும் ஏற்படியே நடக்கிற முரண்பாடுகள். இவைகள் தான் நாம் மனதிற்குள் நடக்கிற யுத்தங்கள். ஸோ இப்போ நல்லா யோசனை பாருங்க, யுத்தங்களை தீர்மானிப்பது உபகரணங்கள் அல்ல. உங்கள் மனதிற்குள்ளேயே நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்கள் மனதிற்குள்ளேயே நீங்கள் என்ன விதமான யுத்தங்கள் நடக்கிறது என்பதை நன்றாக உற்று கவனித்து பாருங்கள். நீங்கள் Pre-programmed Computers என்பதை மிக துல்லியமாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எப்படி அதை கண்டுகொள்வது? நடக்கும் உங்கள் மனதிற்குள் நடக்கும் அந்த யுத்த, அதாவது ஒரு என்ன சொல்றது, கருத்து மோதல்கள். இருவேறு கருத்துக்கள் எழுந்திருக்கும். ஒரு கருத்திற்கு காலம் சில கற்பிதங்களை கொடுத்திருக்கும், ஒரு கருத்திற்கு நம்மளுடைய சமூகம் சில கற்பிதங்களை கொடுத்திருக்கும், வேறு சில கருத்துக்களுக்கு நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கை, நம்முடைய முன்னோர்கள் செய்ய சொல்கின்ற சில அவர்கள் கொண்டு சென்ற செய்திகள் நமக்கு வேறு சில கருத்து உருவாக்கங்களை உருவாக்கியிருக்கும். இவைகளுக்குள்ளே நடக்கும் ஒரு சிறிய விவாதம் தான் யுத்தமாக பார்க்கப்படுகிறது. யுத்தம் என்றாலே அதிகம் சத்தம் கேட்க வேண்டும், அழிவுகள் இருக்க வேண்டும் என்ற அர்த்தமில்லை. அழிவுகள் இல்லாத யுத்தம், அதாவது மனித அழிவுகள், மனித ஆற்றல் அழிவில்லாத ஒரு யுத்தம் நமக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யுத்தங்கள் நம்மளுடைய பெரிய சக்திகளை, சிந்தனையை, வளர்ச்சியை, அதாவது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில், அந்தந்த நேரத்தில், அந்தந்த கணத்தில் நாம் வாழ்கின்ற அந்த தன்மையை கொல்லும். இந்த யுத்தங்களை நிறுத்துவது எப்படி? The emotional war, the inner conflict. இந்த நம் மனதிற்குள்ளே நடக்கும் இந்த யுத்தங்களை நிறுத்துவது எப்படி? இந்த யுத்தங்கள் எதனால் ஏற்படுகிறது? இது உலகெங்கும் இருக்கிற எல்லா மொழி பேசுகிற எல்லா இனத்தை சேர்ந்த மனிதர்களுக்கும் இந்த யுத்தம் இருக்கிறது. மனதிற்குள்ளே ஒரு பெரிய யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கும். ஏன் நடக்க வேண்டும்? ஏற்கனவே நமக்கு பதிய வைக்கப்பட்டிருக்கும், நாம் படைக்கப்பட்டிருக்கும் நோக்கம். இந்த நோக்கங்களில் நமக்கு ஏற்படுகிற முரண்பாடுகள், நாம் படைப்பு நோக்கம் வேறாக இருக்கும். நாம் வளர்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயம் நம்மளை வார்த்து நம்மளை உருவாக்கிய விதம் வேறு விதமாக இருக்கும். ஆனால் இன்னொன்றை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். நீங்கள் என்ன நோக்கத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறீர்களோ அதே சமூக சூழலில் தான் நீங்கள் பிறப்பீர்கள். அதற்கு மாற்று நீங்கள் பிறக்க முடியாது. ஒருவேளை நீங்கள் பிறக்கும் சமூக சூழல் ஒரு மாதிரியும் உங்களுடைய குணங்கள் வேறு மாதிரியும் விளையும் என்றால் அதுவும் பதிவு செய்யப்பட்ட இறைவனுடைய விதிகளாகத்தான் இருக்கும். நான் இங்கு பதிவு செய்யப்பட்ட கம்ப்யூட்டர்கள் என்றால் அவர்கள் கட்டுப்படுத்தப்பட்ட அல்லது வரையறுக்கப்பட்ட, அவர்கள் ஒரு கருவிகள் போல் எப்படி ஒரு மனிதனுடைய சிந்தனை ஆற்றலை நீங்கள் குறுக்கிட இயலும், எப்படி அது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நீங்கள் சொல்லிட முடியும் அப்படின்னு நிறைய கேள்விகள் எழலாம். நான் அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான் சொல்வேன்.
எல்லைகளற்ற சக்தி வாய்ந்தவர்கள் தான் மனித உடல்கள். ஆனால் கட்டுப்படுத்தப்பட்ட சிந்தனைக்குள்ளவர்கள் தான் அவருடைய மூளை. மூளை எவ்வாறு அது தன்னை கட்டமைத்துக் கொள்கிறது? நடக்கும் சம்பவங்களாலா, அல்லது நம்மை சுற்றி இருக்கும் சமூக சூழலினாலா, அல்லது நமக்கு நம்மை வளர்க்கும், நம்மளை அதிகம் தாக்கம் செய்யக்கூடிய உறவுகள், நண்பர்கள் பேச்சுக்களினாலா, கருத்துக்களினாலா, அறிவுரைகளினாலா, எதனால்? அறிவுரையும் சில நண்பர்களுடைய வற்புறுத்தலும் உறவுகளுடைய புத்திமதியும் ஒரு மனிதனை உருவாக்கிவிடும் என்றால் இன்று 90% மக்கள் குற்றமற்றவர்களாக இருக்க வேண்டும். காரணம், எந்த நட்பும் எந்த உறவும் உங்களை பால்படுத்தக்கூடிய ஒரு குற்றங்களில் ஈடுபட செய்யாது. தந்திரமுள்ளவர்களாக இருப்பார்கள், சுயநலமுள்ளவர்களாக வேண்டுமானால் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் உங்களை ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிவிட வேண்டும், குற்றத்தில் ஈடுபடுத்திவிட வேண்டும் என்ற சிந்தனை எந்த ஒரு உறவுக்கும் நட்புக்கும் இருக்காது. காரணம், அதனால் அவர்களும் பாதிக்கப்படுவார்கள் என்பதால் அதை நிச்சயம் செய்ய மாட்டார்கள். இதை உறுதியாக கூற இயலும். ஒருவேளை விதிவிலக்குகள் சில இருக்கலாம், நான் அதை தாண்டி பெரும்பான்மையானவற்றால் கூற முடியும். இன்றளவும் சில நோய்களுக்கு மருத்துவம் மருந்துகளை கண்டுபிடிக்க இயலவில்லை. என்ன காரணம்? எல்லைகளற்ற சிந்தனையாற்றல் கொண்டவன், அளவற்ற பேராற்றல் கொண்ட ஒரு மனிதனுக்கு இன்றளவும் அவன் மருந்து கண்டுபிடிக்க முடியாத அல்லது தகுந்த ஒரு மருத்துவ முறை கண்டுபிடிக்க இயலாத நோய்கள் இருக்கின்றன. மருத்துவம் எவ்வளவோ வளர்ந்து விட்டது. மனிதனுடைய ஆயுளை நீட்டிக்கிறது. ஏன், எப்படி நீட்டிக்கிறது? நோய்களுடைய தன்மையை குறைப்பதன் மூலம் ஆயுளை நீட்டிக்கிறது. இந்த அளவுக்கு வெற்றி பெற்ற மருத்துவம் சில நோய்களுக்கு, சில குணநலங்களுக்கு இன்னும் மருத்துவம் இல்லை. ஏன்? உதாரணமாக, ஒருவர் அதிகம் கோபப்படுகிறாக இருக்கிறார் என்றால் மருத்துவம் செய்து நீங்கள் அவருடைய கோபத்தை நீக்கிவிட இயலுமா? ஒருவர் அதிகம் உணர்ச்சி வசப்படுவராக இருக்கிறார், ஒருவர் அதிகம் சந்தேகம் கொள்ளும் நபராக இருக்கிறார், ஒருவர் அடுத்தவர்களை மிக எளிதாக நம்பக்கூடிய மனிதராக இருக்கிறார், இன்னொருவர் எதற்கெடுத்தாலும் யாரையும் நம்பாமல் மெட்டீரியலிசம், யதார்த்தம் மட்டுமே நம்பக்கூடிய மனிதராக இருக்கிறார். இதையெல்லாம் என்ன அமைப்புகள்? இவையெல்லாம் எங்கிருந்து தோற்றுவிக்கப்படுகின்றன? இப்படி ஒரு மனித அமைப்புகள், இப்படி ஒரு மனித மூளைகள் இவ்வாறு தகவமைக்க என்ன காரணம்? நம்ம ஊரில் ஒரு சில ஆட்களை பார்த்துருப்பீங்க. எப்போதுமே அவங்கள வந்து வேதாந்தம் பேசுறது இதெல்லாம் என்ன, எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை முடக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவீங்க. அவர் சொல்கிறது உண்மை இருக்குது. அவர்களை யாரும் அதிகம் மதிக்க மாட்டாங்க சில ஆட்களை. அவர் நிறைய பேசிக்கொண்டே இருப்பார். ஆனால் அவர் யாரும் தன் பேச்சை கூர்மையாக கவனிக்கிறார்களா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் பட மாட்டார். சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு ஒன்று சொல்லுவார், வேலைக்கு போகிற பசங்களுக்கு ஒன்று சொல்லுவார், கல்யாணம் முடிஞ்ச தம்பதிகளுக்கு ஒன்று சொல்லுவார், சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்திலும் இப்படி இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க.
அந்த மந்திர நபர். அவர் இந்த உண்மையை தான் திரும்ப திரும்ப கூற வருகிறார். ஆனால் அவரால் உறுதியாக அறுதியிட்டு ஒரு தர்க்க ரீதியாக கன்ஸ்ட்ரக்டிவ் ஒரு ஒழுங்கமைப்போடு ஒரு பேச்சுரை ஆற்ற இயலாத மனிதராக வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் அவர் உங்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டே இருப்பார். அதுதான் வரையறுக்கப்பட்ட மனிதனுடைய மூளை. அதை அவர் அவ்வாறு கூற இயலாது. அவர் என்ன சொல்வார்? நீங்கள் செய்யும் காரியங்களில் உங்களுடைய வரையறை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று கூறுவார். ஆம், நாம் அதை முட்டுக்கட்டை போடுவதாக எடுத்துக்கொள்வோம். அப்படி அல்ல. ஒரு சில மனிதர்களை உதாசீனப்படுத்தி அவர்களுடைய அறிவுரைகளை அதாவது அளவுக்கு அதிகமாக பேசுவார்கள். அல்லது நாம் ஏற்கனவே இதை சிந்தித்து ஒரு லெவலில் வச்சிருக்கிறத போய் அவர் ஏதோ குறை கூறிக்கொண்டிருப்பார். அவர்களை நாம் மிக சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையினுடைய வரையறைகளை உங்களுக்கு கூற ஒரு மனிதர் உழவிக் கொண்டே இருப்பார். இன்னொரு கூறுகிறேன், உங்கள் மனதிற்குள் ஒலிக்கும் ஒரு குரல். இது மனதின் குரல் என்று நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கூறுவது போல மனதின் குரல் அது நிகழ்ச்சியின் பெயர். இப்போது உங்கள் மனதிற்குள் ஒரு ஓசை கேட்கிறதா? ஒரு ஒலி கேட்கிறதா? உற்று கவனியுங்கள். அந்த ஒலியும் அந்த ஓசையும் அந்த குரலும் உங்களை வழி நடத்துவதற்கு தேவையான மந்திரமாக இருக்கும். இப்போ இந்த ப்ரீ கம்ப்யூட்டர்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, இதை அடிக்கடி அது உணர்த்தும். நாம் அமைதியாக கேட்கும் மனநிலையில் இருக்க வேண்டும். அமைதியாக கேட்க வேண்டும் என்றால் எந்த சப்தங்களும் இல்லாமல் நாம் எங்கோ ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு அல்லது ஒரு வனாந்தரத்தில் உட்கார்ந்து கொண்டு கேட்க வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. ஒரு அறையில் எல்லா கதவுகளையும் மூடிக்கொண்டு நாம் யாருடைய தொந்தரவும் இல்லாமல் கேட்க வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. சத்தங்கள் நிறைந்த மிக மிக அதிக ஒலிகளை கொண்ட சந்தையில், ஒரு மீன் மார்க்கெட்டுன்னு வச்சுக்கோங்க, நான் இழிவாக சொல்லலை, மீன் மார்க்கெட்டுங்கிறது நிறைய சத்தங்கள் உள்ளக்கூடிய ஒரு இடமா இருக்கும். ஒரு மீன் மார்க்கெட், ஒரு சந்தை, அது காய்கறி மார்க்கெட்டாக கூட இருக்கட்டுமே. ஒரு சந்தையில் நீங்கள் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது கூட சில மனிதர்களை பார்க்கும் பொழுது அந்த குரல் உங்களுக்குள் எழும். சில மனிதர்களுக்கு மற்றவர்களுடைய மனதில் அந்த குரலை எழுப்பக்கூடிய ஒரு சக்தி இருக்கும். அவர்களை அறியாமலே அந்த சக்தி இருக்கும். அவர்கள் அந்த சக்தியை வளர்த்து கொண்டார்கள், எங்கேயோ கற்றுக்கொண்டார்கள், ஏதோ மாய மந்திரம் தெரிந்தவர்கள் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அந்த குரலை எழுப்பக்கூடிய சக்தி ஒரு மனிதருக்கு இருக்கும். நான் சந்தையில் சந்திக்கிற மனிதர்களுக்கே இருக்கும் என்றால் உங்களை வளர்க்கிற பெற்றோர்களுக்கு இருக்காதா? உங்கள் மீது மிகவும் பாசம் கொண்ட உங்கள் உறவுகளுக்கு இருக்காதா? நீங்கள் வளர வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நட்புகளுக்கு இருக்காதா? நிச்சயம் இருக்கும். உங்கள் மனதில் அந்த ஒளியை ஏற்படுத்தக்கூடிய நபர் யார்?
நான் இந்த காணொலியின் முதலில் சொன்ன அந்த மனதிற்குள் நடக்கும் யுத்தம் தொடர்ந்து எப்படி நடக்கிறது, அதை எவ்வாறு நாம் எவ்வாறு அதை உன்னிப்பாக கவனித்து கட்டுப்படுத்த முடியும் என்று சொல்ல மாட்டேன். அதனோடு பயணித்து நாம் எப்படி வெற்றி பெறவிட வேண்டும் என்று வேண்டுமானால் என் அனுபவத்தை கூறுவேன். அந்த மனதிற்குள் கேட்கும் அந்த குரல் என்ன, நமக்குள் நடக்கும் யுத்தம் என்ன? தொடர்ந்து நம்முடைய அத்தியாயங்களை பாருங்கள். இந்த வீடியோ கீழே ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அதை பண்ணிங்கன்னா மெம்பர்ஷிப் ஆகலாம். மெம்பர்ஷிப்புக்கு தனியாக பிரத்யேக வீடியோக்கள் வருகின்றன. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். இந்த குறிப்பிட்ட இந்த அத்தியாயத்தை குறித்து உங்கள் கருத்துக்களை தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.